Hi friends, welcome to our channel JD Nice Day. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப சிம்பிளான ஒரு நேச்சுரல் ஹேர் டை தான் ரெடி பண்ணுறோம். இந்த ஹேர் டை நீங்கள் யூஸ் பண்ணும்போது எவ்வளோ நரைமுடிகள் இருந்தாலுமே கம்ப்ளீட்டாக மறைஞ்சி நல்ல கருமையாக மாறுறதோட இதில் நம்ம ஆட் பண்ணுற ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா முடியில் வெடிப்புகள் வராமல் கண்ட்ரோல் பண்ணும். அதோட ஹேர் நல்ல திக்காக, அதாவது அடர்த்தியாக பவுன்சியாக வளரும். ஹேரோட டெக்ஸ்சரும் நல்லா ஸ்மூத்தாக மெயின்டைன் ஆகும். இந்த ஹேர்டையோட கலர் உங்கள் வெள்ளை முடிகளை நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்ச பிறகு 2 மாதத்துக்கு ஒரு தடவை அப்ளை பண்ணாலே போதும். அந்த அளவுக்கு நல்ல எஃபெக்டிவான ரிசல்ட் தரும். இப்போ வாங்க இந்த ஹேர்டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்னு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஆல்ரெடி நான் ஒரு டிகாக்ஷன் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இந்த லிஸ்ட்டும் சைடில் போடுறேன். இதில் ஃபர்ஸ்ட் நம்ம ஆட் பண்ண போகிறது ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு டீ பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர், எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு 7லேருந்து 8 செம்பருத்தி இலைகள் மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் செம்பருத்தி இலை இல்லை செம்பருத்தி பூக்கள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது மூணுமே சேர்த்து நல்லா காய்ச்சி இந்த ஒரு கிளாஸ் தண்ணி வந்து ஹாஃப் கிளாஸ் வர அளவு சுண்டை வச்சு எடுத்துக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு ரொம்ப லாங்கான ஹேர்னால் நீங்கள் 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்து இந்த டிகாக்ஷன் ரெடி பண்ணிக்கோங்க. அப்போ இந்த டீ பவுடரும் காஃபி பவுடரும் ஒரு அரை ஸ்பூன் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. அப்போ 1.5 கிளாஸ் தண்ணி வந்து நீங்கள் 3/4 கிளாஸ் அளவு சுண்டை வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ரெடியூஸ் பண்ணி திக்கான ஒரு டிகாக்ஷன் எடுக்கும்போது ஹேர்டை ப்ரிப்பேர் பண்ணும்போது நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சு அப்ளை பண்ணும்போது நல்ல கலர் பிடிக்கும். இப்போ இந்த டிகாக்ஷன் நல்லா காய்ச்சி ஆற வச்சதை இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் இன்க்ரீடியண்ட்டாக ஹாஃப் பீட்ரூட் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஜாரில் சேர்த்து தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக ஒரு 2-3 ஸ்பூன் மட்டும் தேவையான அளவு சேர்த்து நல்லா திக்கான ஒரு ஜூஸ், அதாவது பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம். இந்த பீட்ரூட்டை நீங்கள் நல்லா துருவிட்டு அதோட அந்த ஜூஸ் சாறை மட்டும் பிழிஞ்சும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக நிறைய தண்ணி சேர்க்காம கொஞ்சமாக அதை நல்லா ஃபைனாக அரைப்படுறதுக்காக ஒரு 2-3 ஸ்பூன் தண்ணியை ஆட் பண்ணிக்கிட்டாலே போதும். நான் இதில் அரிசி ஊற வச்ச தண்ணி தான் சேர்த்து அரைக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ப்ளெயின் வாட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. இந்த டீ வடிகட்டின ஃபில்டர்லேயே இது நல்லா ஃபைனாக அரைச்சிட்ட பிறகு சேர்த்து நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். இது நல்லா கம்ப்ளீட்டாக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த டிகாக்ஷனும் இந்த பீட்ரூட் ஜூஸும் சேர்ந்து தான் நம்ம வந்து இந்த ஹேர்டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான அளவு வந்து நமக்கு இந்த லிக்விட் வந்து தேவைப்படும். இப்போ இதுவுமே இந்த அளவுக்கு கலெக்ட் ஆகிருக்கு பாருங்கள். இந்த சாறு ஒரு பக்கம் இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு இரும்பு பாத்திரம் யூஸ் பண்ணணும். அயன் கடாயாக இருந்தாலும் சரி, தோசைக்கல் அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் பயன்படுத்தலாம். பட் வேறு பாத்திரத்தில் பண்ணும்போது ஒரு மாதிரி உங்களுக்கு பர்கண்டி கலர்னு சொல்லுவோம், அதாவது மெரூன் அண்ட் ரெட் ஷேட் சேர்ந்த மாதிரி ஒரு கலர் கிடைக்கும் ஹேரில் அப்ளை பண்ணும்போது. இதே நம்ம இரும்பு கடாயில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சோம்னா அந்த அயன் கண்டென்ட்டோடு சேர்ந்து எந்த ஒரு ஹேர்டையும் நல்ல ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகும். இதில் நான் இப்போ 4 ஸ்பூன் அளவு எனக்கு வேண்டிய அளவு ஹென்னா பவுடர், அதாவது மருதாணி பொடியை ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான மருதாணி இலைகளாக இருந்தால் கூட நீங்கள் பீட்ரூட் ஜூஸ் இல்லைன்னா அந்த டிகாக்ஷன் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட்டாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு கூட இந்த இரும்பு கடாயில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் திரிப்பலா பொடி ஆட் பண்ணிக்கிறேன். திரிப்பலா சூரணம், திரிப்பலா பவுடர்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. சப்போஸ் திரிப்பலா பவுடர் இல்லைன்னா நீங்கள் நெல்லிக்காய் பொடி 2 ஸ்பூன் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த ஹேர்டை பார்த்தீங்கன்னா ஒரு பர்கண்டி கலர் சொல்லலாம், ரெட்டிஷ் ப்ரௌன் ஷேடில் மாறும். நீங்கள் வந்து பிளாஸ்டிக், செராமிக்கோ இல்லை கிளாஸ் பவுல், ஸ்டீல் பவுலில் கூட ப்ரிப்பேர் பண்ணி வச்சு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இன்கேஸ் ஹேர் கலரிங் பண்ண எஃபெக்ட் இருந்தால் போதும், நரைமுடிகள் கவர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நார்மலாகவே ஹேர் கலரிங் பண்ணுறது வந்து சில பேருக்கு பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் நார்மலாக இரும்பு பாத்திரத்தில் பண்ணாமல் வேறு ஏதாவது ஒரு பவுலில் கூட மிக்ஸ் பண்ணி வச்சு ஊற வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். அதை ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டாலே போதும். ஒரு மாதிரி ரெட்டிஷ் ப்ரௌன் ஷேட் வந்து உங்கள் ஹேரில் பிடிச்சி ரிசல்ட் கிடைக்கும். நல்ல டார்க்காக பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகணுன்னா இரும்பு கடாயில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சு ஓவர் நைட் ஊற வச்சு அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பவுடரை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பீட்ரூட் ஜூஸ் டிகாக்ஷன் ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஈக்குவல் ரேஷியோவில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக வரளவு மிக்ஸ் பண்ணிக்கிட்ட பிறகு நம்ம உடனே அப்ளை பண்ணாமல் ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ண பிறகு கடாய் ஃபுல்லாக பரவலாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த ஹேர்டையோட கலர் வந்து கம்ப்ளீட்டாக நல்ல கலர் சேஞ்ச் ஆகும். ஸோ நைட் ஃபுல்லாக இதை வந்து நல்லா ஊற வச்சுட்டு அடுத்த நாள் பார்க்கலாம். இது கூட இன்னும் ஒரே ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து நம்ம சேர்க்கணும். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். இது காற்று போகாத மாதிரி நல்லா ஏர்டைட்டாக மூடி வைக்கிறதுக்காக மேலே ஒரு வெயிட் வச்சுருக்கேன். மீதி இருக்க டிகாக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த நாள் பார்க்கும்போது இந்த ஹேர்டை ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இந்த ஹேர்டை மிக்ஸ் பண்ணி வச்சு 8 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல கருப்பாக சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த ஹேர்டையோட கலரும் கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக இருக்குது. ஒருவேளை ரொம்ப திக்கான பேஸ்ட்டாக இருக்குது, ட்ரையாக இருக்குதுன்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா டிகாக்ஷன் இருந்ததுன்னா சேர்த்து கலந்துக்கோங்க. கண்டிப்பாக இதில் தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. இந்த பேஸ்ட் கூட இன்னும் ஒரே ஒரு முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். ஸோ அந்த இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணுறதுனால ஹேர் க்ரோத்தும் இம்ப்ரூவ் ஆகும். ஹேர் நல்லா திக்காக பவுன்சியாக இருக்கும். முடி மெல்லிஸாக இருந்தாலும் நல்ல திக்னஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். நம்ம சேர்க்க போகிற அந்த ஃபைனல் இன்க்ரீடியன்ட் வந்து ஒரு எக்கு சேர்த்துக்கலாம். அதோட வெள்ளைக்கரு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து மஞ்சள் ஆட் பண்ணும்போது ரொம்ப ஸ்மெல் ஆகும். அதனால் ஒயிட் பார்ட் மட்டும் சேர்த்தா போதும். முட்டையில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன் சத்துக்கள் ஹேர் க்ரோத்துக்குமே ரொம்ப நல்லது. அதோட முடியில் அங்கங்கே வெடிப்பு இருக்குது, ரொம்ப வறட்சி ஆகிறதுனால நுனி முடியிலலாம் அந்த ஸ்பிளிட்டன்ஸ் இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. ஹேரோட டெக்ஸ்சரும் நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும்.
இந்த எக் ஒயிட் நம்ம சேர்த்தது இந்த ஹேர் டை பேக்கோட நல்லா கலந்து விடுங்க. நல்லா பிளெண்ட் ஆகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டையோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஷைனிங்காக கருகருன்னு இருக்குது. இது நல்லாவே உங்கள் முடியில் பிடிக்கும், ஈஸியாக அப்ளை பண்ண முடியும். கண்டிப்பாக ட்ரையாக இருக்கிற ஹேரில் போடுங்க. ஒரு நாள் முன்னாடியாவது ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீனாக ட்ரையாக இருக்கிற ஹேரில் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா தான் இந்த கலரும் நல்லா பிடிக்கும். இந்த ஹேர் டையோட ரிசல்ட்டும் உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணும்போது க்ளவுஸ் இல்லைன்னா ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. கையில் பிடிச்சதுன்னா போகாது. ஹேரை நல்லா செப்ரேட்டாக பிரித்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த நரைமுடிகள்லாம் கவர் ஆகிற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு 1லேருந்து 1.5 மணி நேரம் வரையும் விடலாம். அதுக்கப்புறமா ப்ளெயினாக வாட்டர் வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஷாம்பு ஷேக்காக எதுவுமே போடக்கூடாது. இது நீங்கள் ஸ்டார்டிங்கில் 2-3 தடவை கண்டினியூ பண்ணிட்டு வந்தாலே போதும். அதுக்கப்புறமா நல்லாவே இந்த கலர் வந்து உங்கள் முடியில் பிடிச்சி ரொம்ப நாளைக்கு தங்கும். 2 மாதத்துக்கு ஒரு தடவை கூட போட்டாலே போதும். அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக உங்கள் கிரே ஹேர்லாம் கம்ப்ளீட்டாக மறைஞ்சி நல்ல டார்க்காக மாதக்கணக்கில் வந்து இந்த கருமை பிடிச்சி உங்களுக்கு எஃபெக்டிவான ரிசல்ட் இருக்கும். இந்த ஹேர்டை நான் க்ளவுஸ் யூஸ் பண்ணி அப்ளை பண்ணியுமே லெஃப்ட் ஹேண்டில் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் முடியை பிரித்து விடும் போது படுது இல்லைங்களா, அந்த கலரே பாருங்கள் சீக்கிரத்தில் போகாது. நான் 2 தடவை சோப் போட்டு வாஷ் பண்ணியுமே போகலை. அதனால் கண்டிப்பாக 2 கையிலுமே நீங்கள் க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லது. இந்த நேச்சுரல் ஹேர் டையை இதே மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். 100% ரொம்பவே சூப்பரான ஒரு ரிசல்ட் தெரியும். இளநரை முதுநரை இருக்க எல்லாருக்குமே இந்த ஹேர் டை கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. அப்படியே JD Nice Day சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.